உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல் நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். லூக்கா அதிகாரம் 6 இறை வார்த்தை 36. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசகங்கள் இறைவனுடைய இரக்கத்தினை வெளிப்படுத்துகின்ற வாசகங்களாக அமைந்துள்ளன. அவருடைய அன்பை வெளிப்படுத்துகின்ற வாசகங்களாக அமைந்துள்ளன. இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் அடிகளார் கூறுகின்றார், அனைவருக்கும் இரக்கம் காட்டுவதற்காகவே கடவுள் அனைவரையும் கீழ்ப்படியாமைக்கு உட்படுத்தினார் என்று. சற்று இவ்வசனத்தை நாம் தியானிக்க வேண்டும். புனித பவுல் அடிகளார் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினவர்களை துன்புறுத்தியவர், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினவர்களை சாவடித்தவர். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவின் இரக்கம் எவ்வாறு செயல்பட்டது என்பதை நாம் தியானிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்காக பல துன்பங்களை மேற்கொண்டார். இயேசு கிறிஸ்துவுக்காக தன்னுடைய உயிரையே தானமாக வழங்கியவர் புனித பவுல் அடிகளார். எப்படி அவரால் தன் உயிரை இயேசு கிறிஸ்துவுக்காக தர முடிந்தது என்று பார்த்தோம் என்றால், அவர் கடவுளின் இரக்கத்தை பெற்றார், கடவுளின் அன்பை பெற்றார், கடவுளின் அருளை பெற்றார். ஆகவேதான் எவரையெல்லாம் நேசிக்க முடியுமோ அவரையெல்லாம் நேசித்தார். எவருக்காக வாழ வேண்டும் என்பதை நன்றாக உணர்ந்தார் புனித பவுல் அடிகளார். ஆகவேதான் அவர் இயேசு கிறிஸ்துவை உலகமெங்கும் போதித்தார். அதைதான் இன்றைய முதல் வாசகத்தில் மிக தெளிவாக வெளிப்படுத்துகின்றார். தான் பெற்ற அந்த அனுபவம், அந்த இறை அனுபவத்தை இன்றைய முதல் வாசகத்தில் வெளிப்படுத்துகின்றார். இறைவனுக்காகவே அனைத்தும் படைக்கப்பட்டன என்பதை மிக தெளிவாக, மிக உண்மையாக வெளிப்படுத்துகின்றார் புனித பவுல் அடிகளார். இன்றைய நற்செய்தியை நாம் பார்த்தோம் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் உணவருந்த பொழுது யாரையெல்லாம் அழைக்க வேண்டும், யாருக்கெல்லாம் உணவுகளை வழங்க வேண்டும் என்பதனை குறிப்பிடுகின்றார். குறிப்பாக உடல் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், கால் ஊனமுற்றோர், ஏழைகளை அணைத்து அவர்களுக்கு உணவுகளை பரிமாற வேண்டும் என்று கூறுகின்றார். இதை சற்று நாம் தியானிக்க வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலகட்டத்தில் ஏழைகள், ஊனமுற்றவர்கள் எல்லாம் ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். அவர்கள் யாராலும் மதிக்கப்படவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து அவர்களை மதிக்க வேண்டும், அவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஏனென்றால் மற்ற பணக்காரர்கள், நன்றாக பிறந்தவர்கள் எல்லாம் ஊனமுற்றவர்கள், மற்ற ஏழைகளை எல்லாம் பார்த்து அவர்கள் பாவத்தினால்தான் இவ்வாறு கஷ்டப்படுகிறார்கள், அவர்கள் செய்த பாவத்தினால்தான் இவ்வாறு பிறந்திருக்கிறார்கள் என்று அக்காலத்தில் கூறுவார்கள். இன்றும் நாமும் அப்படிதான் கூறிக்கொண்டிருக்கின்றோம். ஒருவர் தெய்வ குழந்தையாக பிறந்து விட்டால் நாம் கூறுவது என்ன? அவருடைய குடும்பங்கள் செய்த பாவத்தினால்தான் அவர் தெய்வ குழந்தையாக பிறந்து விட்டார் என்று நாம் கூறுகின்றோம். கடந்த ஆண்டு ஒரு பேச்சாளர் ஒரு பள்ளிக்கூடத்திற்கு சென்றார். அங்கு தெய்வ குழந்தைகள் படிக்கின்ற பள்ளிக்கூடம் அது. அங்கு சென்று அவர் இவ்வாறு சொன்னார், நீங்கள் ஏன் இவ்வாறு பிறந்திருக்கிறீர்கள் என்று தெரியுமா? நீங்கள் முற்காலத்தில் செய்த பாவத்தினால்தான் இப்படி பிறந்திருக்கிறீர்கள் என்று. ஆனால் அது சரியல்ல. மனிதனுடைய புத்தி அவ்வளவுதான், மனிதன் கணக்கிடுவது அவ்வளவுதான். ஆனால் இறைவன் அவர்களை நேர்மையாளர்கள் என்று இன்றைய நற்செய்தியில் கூறுகின்றார். இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், நேர்மையாளர்கள் உயிர் தெழும்போது உமக்கு கைமாறு கிடைக்கும். யார் அந்த நேர்மையாளர்கள்? பாவம் அறியாதவர்கள், இறைவனுக்கு எதிராக எத்தீங்கையும் செய்யாதவர்கள் தான் அந்த நேர்மையாளர்கள். சிறப்பு குழந்தைகள், தெய்வ குழந்தைகள் என்று நாம் கூறுகின்றோம். ஏழைகள், ஏழைகள் எங்கே இருக்கிறார்களோ அங்குதான் இறைவன் இருக்கின்றார். நான் கருவுற்றால் ஒரு குழந்தைக்கு தாயாவேன், ஆனால் கருணை உற்றால் பல குழந்தைகளுக்கு தாயாக விளங்குவேன் என்று புனித அன்னை திரேசாள் கூறுகின்றார். அவர் கூறியபடியே அவரும் வாழ்ந்தார். ஆகவே என் சகோதர சகோதரிகளே, கண்ணில்லாதவர்களை பார்த்து அவர்களுக்கு கண்கள் இல்லை என்று சொல்வதை விட, இறைவன் படைத்த உடல் அவர்களும், இறைவனின் சாயலில் வாழ்கிறார்கள் அவர்களும், நாமும் இறைவனின் சாயலில் வாழ்கின்றோம். நம் கண்கள் அவர்களின் கண்கள், கால் இல்லை என்றால் நம் கால்கள் அவர்களின் கால்கள், கை இல்லை என்றால் நம் கைகள் அவர்களின் கைகள். ஆகவேதான் முதல் தொடக்க நூலில் வாசிக்கின்றோம், கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார், கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் என்று. ஆகவே அனைவரும் இறைவனின் படைப்புகள், அனைவரும் இறைவன் நேசிக்கும் உயிர்கள். அனைவரையும் நேசிப்போம், இறைவனை பின்பற்றுவோம், மறு இயேசு கிறிஸ்துவாக இவ்வுலகத்தில் வாழுவோம். ஆமென்.